Varahi இஷ்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் என் தாய் வராகி விருப்பம் போல் நடக்கும். வராகி தாயே சரணம்.
இப்போ நாம டிசம்பர் 5, 2025 இன்று 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். இதுபோல் தொடர்ந்து பார்ப்பதற்கு நமது varahi istam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேஷம் ராசி பலன். நீங்கள் யோகா தியானத்துடன் நாள் தொடங்கலாம். இதைச் செய்வது உங்களுக்கு நன்மை பயக்கும். மேலும் நாள் முழுவதும் உங்களுக்கு ஆற்றல் இருக்கும். இந்த நாளில் நீங்கள் பணம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் நீங்களும் தொண்டு செய்ய வேண்டும். ஏனெனில் இது உங்களுக்கு மன அமைதியை தரும். வீட்டில் யாரையும் புண்படுத்தாமல் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். குடும்பத்தின் தேவைகளுக்கு ஏற்ப மாறிக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவருடன் சிறிய விடுமுறைக்கு செல்பவர்கள் அதிக நினைவில் நிற்கும் அனுபவத்தை பெறுவார்கள். பகல் கனவு உங்களுக்கு பின்னடைவை தரும். மற்றவர்கள் உங்கள் வேலையை செய்வார்கள் என எதிர்பார்க்க வேண்டாம். இன்று வீட்டில் கிடந்த ஒரு பழைய பொருளை நீங்கள் காணலாம். இது உங்கள் குழந்தை பருவ நாட்களை நினைவூட்டுகிறது. மேலும் உங்கள் நாள் முழுவதையும் சோகத்துடன் தனியாக செலவிடலாம். உங்கள் திருமண வாழ்க்கையிலேயே மிக சிறந்த நாளாக இன்று அமையும். பொது பலன்கள். இன்று சில அசௌகரியங்களை சந்திக்க நேரும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். திட்டமிட்டு செயலாற்றினால் நல்ல விளைவுகளை எதிர்பார்க்கலாம். தொழில். இன்று பணிச்சுமைக்கு ஆளாகலாம். கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது சாத்தியமில்லை. திருமணம். குடும்ப பிரச்சினை காரணமாக உங்கள் துணையுடன் சண்டை ஏற்படும். தவறான புரிந்துணர்வு ஏற்படும். நல்லிணக்கத்தை பராமரிக்க தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிதி நிலைமை. இன்று வீணான செலவுகள் செய்ய நேரிடும். உங்கள் தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியம். உங்கள் கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். கண்களுக்கு தக்க மருந்துகள் பயன்படுத்தி கவனமாக பாதுகாக்க வேண்டும். ரிஷபம் ராசி பலன். உங்களின் விருப்பமான கனவு நிறைவேறும். ஆனால் அதிகமான மகிழ்ச்சி சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதால் உற்சாகத்தை கட்டுப்படுத்துங்கள். இன்று பணத்தை சிந்திக்காமல் செலவழிப்பது உங்களை எவ்வாறு பாதிக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஒரு பார்ட்டிக்கு நீங்கள் திட்டமிட்டால் சிறந்த நண்பர்களை அழையுங்கள். உங்களை உற்சாகப்படுத்த நிறைய பேர் வருவார்கள். உங்கள் காதலுக்கு எதிர்ப்பு எழக்கூடும். மனமகிழ்வுக்கும் பொழுதுபோக்கிற்கும் நல்ல நாள். ஆனால் நீங்கள் வேலை செய்வதாக இருந்தால் உங்கள் பிசினஸ் டீலிங்கில் கவனமாக பார்க்க வேண்டும். இன்று வீட்டில் கிடந்த ஒரு பழைய பொருளை நீங்கள் காணலாம். இது உங்கள் குழந்தை பருவ நாட்களை நினைவூட்டுகிறது. மேலும் உங்கள் நாள் முழுவதையும் சோகத்துடன் தனியாக செலவிடலாம். நீங்கள் இன்று திட்டமிட்டிருந்த ஒரு விஷயம் உங்கள் துணைக்கு ஒரு அவசர வேலை இருப்பதால் பாதிக்கும். ஆனால் இறுதியில் அதனால் நன்மையே பயக்கும். பொது பலன்கள். இன்று புத்திசாலித்தனமாக திட்டமிட வேண்டியது அவசியம்.
சில சமயங்களில் பொறுமை இழந்து காணப்படுவீர்கள். என்றாலும் அமைதியான சாந்தமான அணுகுமுறை உங்களுக்கு தேவை. தொழில். கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியாது. இது உங்களுக்கு கவலையை அளிக்கும். முறையாக திட்டமிட்டால் சிறப்பாக செயலாற்ற முடியும். திருமணம். உங்கள் துணையுடன் அதிகமாக உணர்ச்சிவசப்படுவீர்கள். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த உணர்ச்சிவசப்படுதலை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமை. கடன் வாங்க நேரலாம். அதிக செலவினங்களால் கடன் வாங்க நேரிடும். ஆரோக்கியம். உங்கள் தாயாருக்கு ஒவ்வாமை ஏற்படும். அதன் காரணமாக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். மிதுனம் ராசிபலன். அதிக உற்சாகமாக இருந்தாலும் இன்று உங்களுடன் இருக்க முடியாமல் போனவருக்காக வருந்துவீர்கள். அதிக ஆதாயம் தரும் நாள் அல்ல. எனவே பண நிலைமையை சோதித்து செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். உங்களில் சிலர் நகை அல்லது வீட்டு உபயோகப் பொருள் வாங்குவீர்கள். காதல் மனநிலையில் இருப்பீர்கள். எனவே உங்களுக்கும் காதலகுக்கும் ஸ்பெஷல் பிளான் எதையாவது செய்யுங்கள். தொழிலில் நிபுணத்துவத்துக்கு சோதனை ஏற்படும். விரும்பிய ரிசல்ட்டை பெறுவதற்கு முயற்சிகளில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கு நேரம் கொடுக்க உங்களுக்கு தெரியும். இன்று நீங்கள் நிறைய ஓய்வு நேரத்தை பெற வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் ஒரு விளையாட்டை விளையாடலாம் அல்லது இலவச நேரத்தில் ஜிம்மிற்கு செல்லலாம். வீனஸ் போன்றவர்கள் பெண்கள், மார்ஸ் போன்றவர்கள் ஆண்கள். ஆனால் இன்று வீனஸும் மார்ச்சும் ஒருவருள் ஒருவர் கரைந்து உருகும் நாள். பொது பலன்கள். இன்று கவலையுடன் காணப்படுவீர்கள். என்றாலும் பிரார்த்தனை, மந்திர ஜபம் போன்ற பக்தியான விஷயங்களில் ஈடுபடுவது அமைதியையும் ஆறுதலையும் கொடுக்கும். தொழில். இன்று பணிச்சுமை காணப்படும். முறையான திட்டமிடல் மூலம் இன்று நீங்கள் நற்பலன்களை பெறலாம். திருமணம். காரணமின்றி உங்கள் துணையிடம் குற்றம் கண்படுபிடிப்பீர்கள். நல்ல புரிந்துணர்வு ஏற்படுத்த இத்தகைய நடத்தையே தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமை. பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்கள் தேவைகளை சமாளிப்பதையே கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியம். பல்வலி உபாதைக்கான வாய்ப்பு உள்ளது. உணவில் கவனம் தேவை. இனிப்பு பதார்த்தங்களை தவிர்க்க வேண்டும். கடகம் ராசிபலன். இன்று ரிலாக்ஸ் ஆகவும் அனுபவிப்பதற்கேற்ற மனநிலையிலும் இருப்பீர்கள். முதலீடு பெரும்பாலும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நிரூபிக்கிறது. இன்று நீங்கள் இதை புரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இன்று எந்த பழைய முதலீட்டிலிருந்தும் நீங்கள் லாபம் பெற முடியும். நண்பர்களுடனும் புதியவர்களிடமும் எச்சரிக்கையாக இருங்கள். திடீரென ரொமான்டிக் அனுபவம் இன்று எதிர்பாராமல் கிடைக்கும். ஒரே இடத்தில் இருந்தாலும் காதல் உங்களை ஒரு புதிய உலகத்துக்கு அழைத்து செல்லும் வலிமையுடையது.
இன்று நீங்கள் உங்கள் துணையுடன் ஒரு ரொமான்டிக் ட்ரிப் செல்வீர்கள். கூர்மையாக கவனிக்கும் திறன் மற்றவர்களை விட நீங்கள் முன்னே செல்ல உதவியாக இருக்கும். இன்று உங்கள் துணை உங்களை ஒரு தேவதையைப் போல நடத்துவார். பொது பலன்கள். இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். உங்களிடம் காணப்படும் உறுதி வெற்றியே பெற்றுத்தரும். மனதில் நம்பிக்கை நிறைந்து இருப்பதன் காரணமாக விரைந்து முடிவெடுப்பீர்கள். தொழில். உங்கள் பணியில் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். அலுவலகத்தில் நடக்கும் பார்ட்டடி போன்ற மகிழ்ச்சியான நிகழ்வுகளில் கலந்து கொள்வீர்கள். திருமணம். வீட்டில் நடக்கவிருக்கும் ஒரு விசேஷம் பற்றி உங்கள் துணையிடம் கலந்தாலோசிப்பீர்கள். இது நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த உதவும். நிதி நிலைமை. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். உங்கள் சேமிப்பு உயரும். உங்களுக்கு பிரியமானவரின் விசேஷத்திற்காக நீங்கள் செலவுகளை செய்ய நேரலாம். ஆரோக்கியம். உங்களின் மன உறுதி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிம்மம் ராசிபலன். நோயை பற்றி பேசுவதை தவிர்த்திடுங்கள். நோயின் பாதிப்பில் இருந்து கவனத்தை திசை திருப்ப ஏதாவது வேலையில் ஈடுபடுங்கள். ஏனெனில் நோயை பற்றி அதிகம் பேசினால் அது அதிகம் பாதிப்பை ஏற்படுத்தும். பயணம் செய்து செலவு செய்யும் மனநிலையில் இருப்பீர்கள். ஆனால் அப்படி செய்தால் வருத்தப்படுவீர்கள். பிள்ளைகள் உங்கள் நாளை கடினமானதாக ஆக்கலாம். அவர்களை ஆர்வமாக்கவும் தேவையற்ற அழுத்தத்தை தவிர்க்கவும் அன்பு எனும் ஆயுதத்தை பயன்படுத்துங்கள். அன்புதான் அன்பை உருவாக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். காதலுக்கு உரியவர் வெறுத்தாலும் உங்கள் காதலை காட்டுங்கள். இன்று நீங்கள் இதுவரை ஆபீஸில் உங்கள் எதிரியாக நினைத்த ஒருவர் உண்மையில் உங்கள் நலம் விரும்பி என்பதை தெரிந்து கொள்வீர்கள். பிரச்சனைகளை சமாளிக்கும் தைரியம் இருக்கும் வரையில் முடியாதது எதுவுமே இல்லை. உங்கள் அண்டை வீட்டாரின் சொற்படி உங்கள் துணை இன்று வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடும். பொது பலன்கள். இன்று புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நம்பிக்கையுடன் முயன்றால் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆழ்ந்த திருப்தியை உணர்வீர்கள். தொழில். உங்கள் பணிகளை நேர்மையான முயற்சியுடனும் அர்ப்பணிப்புடனும் செய்வீர்கள். சிக்கலான பணிகளையும் சாதாரணமாக செய்து வெற்றி பெறுவீர்கள். திருமணம். அலுவலக பயணம் சம்பந்தமாக உங்கள் துணையுடன் கலந்தாலோசிப்பீர்கள். இருவரும் நல்ல தருணங்களை உங்களுக்குள் பகிர்ந்து கொள்ள இத்தகைய பயணங்கள் உதவிகரமாக இருக்கும். நிதி நிலைமை. கணிசமான தொகை கிடைக்கும். குடும்பத்திற்கான பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உங்களின் சாதாரண போக்கால் ஆரோக்கியத்தை நல்ல முறையில் வைத்திருப்பீர்கள். கன்னி ராசி பலன். உங்களிடம் திறமைக்கு குறைவில்லை, நம்பிக்கைதான் குறைவு. எனவே உங்கள் உண்மையான திறமையை அறிந்திடுங்கள். இன்று நிலம் அல்லது எந்த ஒரு சொத்திலும் முதலீடு செய்வது உங்களுக்கு ஆபத்தானது. இந்த விஷயங்களில் முடிந்தவரை முதலீடு செய்வதை தவிர்க்கவும். குடும்ப கடமைகளில் உடனடி கவனம் செலுத்த வேண்டும்.
நீங்கள் புறக்கணித்தால் மோசமான விளைவு ஏற்படும். நண்பர்களை இழப்பதற்கான வாய்ப்புகள் இன்று அதிகமாக தெரிவதால் விழிப்புடன் இருங்கள். நிலுவையில் உள்ள சிறிய ஆனால் முக்கியமான வேலைகளை இன்று முடிக்க முடியும். நடப்பவை நல்லதாகவும் இடையூறாகவும் இருந்து உங்களை குழப்பமாக்கி களைப்படையச் செய்யும் நாள். உங்கள் துணை கடுமையாக நடந்து கொண்டதால் இன்று நீங்கள் வருத்தமடைவீர்கள். பொது பலன்கள். உங்கள் வளர்ச்சி குறித்த கவலை இன்று காணப்படும். தடைகளை எதிர்கொள்வது கடினமாக உணர்வீர்கள். எச்சரிக்கையான அணுகுமுறை தேவை. இன்று நீங்கள் தவறுகள் செய்ய வாய்ப்பு உள்ளது. தொழில். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. பொறுமையுடன் சிறப்பாக கையாண்டால் சூழ்நிலையை சமாளிக்கலாம். திருமணம். உங்கள் துணையுடன் உங்கள் மனதில் உள்ள பிரச்சனைகளை வெளிப்படையாக பேசுவது நல்லது. இது உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க உதவும். நிதி நிலைமை. செலவினங்கள் அதிகமாக காணப்படுகின்றன. கையில் இருக்கும் குறைந்த பணத்தை கொண்டு சேமிப்பதென்பது கடினமாக இருக்கும். ஆரோக்கியம். உங்கள் தந்தையின் சிறியதொரு உடல்நிலை பாதிப்புக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். துலாம் ராசிபலன். தனிப்பட்ட பிரச்சனைகள் மன மகிழ்ச்சியை கெடுக்கும். ஆனால் ஆர்வமான எதையாவது படிப்பதில் ஈடுபாடு கொண்டு மன அழுத்தங்களை போக்கும் வகையில் மன பயிற்சி செய்யுங்கள். இன்று இந்த ராசிக்காரர் சில வேலையற்றோர் வேலைகளை பெறலாம். இது அவர்களின் நிதி நிலையை மேம்படுத்தும். மனைவியின் வேலை பளுவை குறைக்க வீட்டு வேலையில் உதவி செய்யுங்கள். மகிழ்ச்சி மங்கும் பகிர்ந்து கொள்வதன் உணர்வை அது ஊக்கப்படுத்தும். உங்கள் காதலரிடமிருந்து தள்ளி இருப்பது மிகவும் கடினமாக இருக்கும். கிரியேட்டிவிட்டி போய்விட்டதாக உணர்வீர்கள். முடிவுகள் எடுக்க ரொம்ப கஷ்டப்படுவீர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு இன்று போதிய அளவுக்கு நேரம் கிடைக்கும். இந்த நேரத்தை உங்களின் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு பயன்படுத்துவீர்கள். நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான புத்தகத்தை படிக்கலாம் அல்லது நீங்கள் விரும்பும் பாடலை கேட்கலாம். உறவினரால் இன்று உங்களிடையே வாக்குவாதம் ஏற்படலாம். ஆனால் மாலையில் அது சரியாகிவிடும். பொது பலன்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அன்றாட அலுவல்களை கவனமுடன் செய்ய வேண்டும். பேசுவதற்கு முன் யோசித்து பேச வேண்டும். பிரார்த்தனை உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். தொழில். இன்று பணிச்சூழல் சாதகமாக காணப்படும். உங்கள் கடின முயற்சி மூலம் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடினமான பணிகளை எளிதாக கையாள்வீர்கள். திருமணம். உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை கொள்வது நல்லது. உணர்ச்சிவசப்படுதலை தவிர்த்து சமநிலையான அணுகுமுறையை பராமரிப்பதன் மூலம் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமை. பணவரவு குறைந்து காணப்படும். உங்களுக்கு பிரியமான ஒருவரின் உடல் நலத்திற்காக ஏற்படும் திடீர் செலவு உங்களுக்கு கவலையை அளிக்கும். ஆரோக்கியம். கண்களில் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் கண் பரிசோதனை செய்து கொள்வதும் கவனமாக இருப்பதும் அவசியம்.
விருச்சிகம் ராசிபலன். இன்று உடல் ஆரோக்கியத்தை நன்கு பராமரிப்பீர்கள். அது உங்களுக்கு வெற்றியை தரும். ஆனால் உங்கள் பலத்தை பாதிக்கும் எதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்கள் கோபத்தை கட்டுக்குள் வைத்திருங்கள் மற்றும் அலுவலகத்தில் உள்ள அனைவரிடமும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் இதை செய்யாவிட்டால் உங்கள் வேலை போகக்கூடும் மற்றும் உங்கள் நிதி நிலைமை பாதிக்கப்படும். குடும்பத்தினர் ஒன்று சேரும்போது நீங்கள் மையமானவராக இருப்பீர்கள். ரகசிய விவகாரங்கள் நற்பெயரை கெடுத்துவிடும். துறையில் நல்ல முடிவுகளை பெற நீங்கள் உங்கள் வேலையை செய்யும் முறையை பார்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் முதலாளியின் பார்வையில் எதிர்மறையான பிம்பமாக மாறலாம். போட்டியிடும் இயல்பு எந்தவொரு போட்டியிலும் உங்களை வெற்றி பெறச் செய்யும். உங்கள் துணையின் தேவைகள் இன்று உங்களை சலிப்படைய செய்யலாம். பொது பலன்கள். இன்று நற்பலன்கள் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் நல்ல பலனையும் திருப்தியையும் ஏற்படுத்தும். உங்கள் நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். தொழில். உங்கள் பலவீனங்களை அறிந்து பணியாற்றினால் உங்கள் செயல்திறன் மேம்படும். பணியில் உங்கள் நேர்மை உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். திருமணம். மகிழ்ச்சியுடன் பேசுவதன் மூலம் உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ளலாம். நிதி நிலைமை. தொலைதூரத்திலிருந்து வரவேண்டிய நீண்ட கால நிலுவை பணம் வந்து சேரும். வங்கி இருப்பு அதிகரிக்க அது உதவும். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நீங்கள் ஆற்றலுடனும் துடிப்புடனும் காணப்படுவீர்கள். தனுசு ராசிபலன். நீங்கள் தீர்ப்பு சொல்லும்போது மற்றவர்களின் உணர்வுகளுக்கு விசேஷ கவனம் செலுத்துங்கள். நீங்கள் தவறாக ஏதாவது முடிவு செய்தால் அவர்களை மோசமாக பாதிப்பது மட்டுமின்றி உங்களுக்கும் மன டென்ஷனை ஏற்படுத்திவிடும். இன்று பெரியவர்களின் ஆசீர்வாதத்துடன் வீட்டை விட்டு வெளியேறுங்கள். இதன் மூலம் நீங்கள் பயனடையலாம். மாலையில் சமூக நிகழ்ச்சியில் பங்கேற்பது எதிர்பார்த்ததை விட நல்லதாக இருக்கும். அன்பு கிடைக்காததை இன்று உணர்வீர்கள். இன்று வேலையில் உங்களுக்கு சாதகமான நாள். ஒரு நல்ல மாலை பெற நீங்கள் நாள் முழுவதும் விடாமுயற்சியுடன் பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையில் சின்ன சின்ன எதிர்பார்ப்பை நிறைவேற்ற தவறினால், அதாவது அவருக்கு பிடித்த உணவை வாங்கிக் கொடுக்காத்து அல்லது அன்பான அணைப்பை தராத்து போன்ற விஷயங்கள் அவரை காயப்படுத்தும். பொது பலன்கள். கடினமான முயற்சிகள் செய்தால் இன்றைய நாளை நல்ல முறையில் அமைத்துக் கொள்ளலாம். உங்கள் திறமைகளை மேம்படுத்த இந்த நாளை பயன்படுத்துங்கள். தொழில். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளில் பொறுமையுடன் செயலாற்ற வேண்டும். பணிச்சுமை காரணமாக குறித்த நேரத்தில் கொடுக்கப்பட்ட பணிகளை முடிக்க முடியாது. திருமணம். குடும்பத்தின் மீது அக்கறை காட்டி உங்கள் துணையுடன் அதை பற்றி ஆலோசனை செய்வதன் மூலம் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமை. இன்று கையில் இருக்கும் பணம் போதுமானதாகவும் திருப்தி அளிப்பதாகவும் இருக்கும். உங்கள் கடின உழைப்பிற்காக ஊக்கத் தொகை பெறுவீர்கள். ஆரோக்கியம். இன்று நல்ல ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். இன்று ஆற்றலுடனும் சுறுசுறுப்புடனும் காணப்படுவீர்கள்.
மகரம் ராசிபலன். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிக நல்ல நாள். உற்சாகமான மனநிலை உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றும் டானிக்காக இருந்து நம்பிக்கையை அதிகரிக்கச் செய்யும். பொழுதுபோக்கு அல்லது அழகு சாதனங்களை இம்ப்ரூவ் பண்ண அதிகம் செலவு செய்யாதீர்கள். நீங்கள் கூடுதல் தாராளமாக இருந்தால் நெருக்கமானவர்கள் உங்களிடம் வரம்பு மீறி சாதக நிலை எடுப்பர். காதல் வேதனைகள் இன்று உங்களை தூங்க விடாது. உங்கள் பிளான்களின்படி செயல்படுவதற்கு பார்ட்னரை சமாதானம் செய்வதில் கஷ்டப்படுவீர்கள். புதிய ஐடியாக்களை சோதிக்க சரியான நாள். உங்கள் துணை உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு உங்களை கவலையில் ஆழ்த்துவதால் உங்கள் வேலையில் கவனம் சிதறும். ஆனால் எப்படியோ இன்று அனைத்தையும் சமாளித்து விடுவீர்கள். பொது பலன்கள். இன்று உங்கள் இலக்குகளை அடைய கடின முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். உங்கள் மீது நம்பிக்கை வைத்து முயன்றால் நல்ல விளைவுகள் ஏற்படும். தொழில். இன்றைய பணிகள் சற்று சவாலானதாக இருக்கும். பணிச்சுமை காரணமாக பணிகளில் தவறுகள் நேரலாம். திருமணம். பாதுகாப்பற்ற உணர்வு அதிகமாக காணப்படும். இது உங்கள் துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமை. வீட்டில் இருக்கும் பெரியவர்களின் உடல் நலனிற்காக செலவுகள் செய்ய நேரலாம். அதனால் உங்கள் செலவினங்கள் அதிகமாக இருக்கும். சேமிக்க இயலாது. ஆரோக்கியம். குழப்பமான எண்ணங்கள் காரணமாக உங்கள் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்காது. இது உங்களுக்கு தலைவலியை ஏற்படுத்தும். கும்பம் ராசி பலன். வேலையிலும் வீட்டிலும் சில அழுத்தங்கள் சட்டென கோபத்தை ஏற்படுத்தும். பழங்கால பொருட்கள் மற்றும் நகைகளில் செய்யும் முதலீடு லாபத்தையும் வளத்தையும் கொண்டு வரும். உங்கள் அழகிய செயலையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தினால் மற்றவர்களிடம் உங்களுக்கு தனி மதிப்பு கிடைக்கும். உணர்ச்சியை கட்டுப்படுத்துங்கள். அது உங்கள் காதல் விவகாரத்தை சிக்கலாக்கிவிடலாம். சகாக்களும் சீனியர்களும் முழு ஒத்துழைப்பு தருவார்கள் என்பதால் அலுவலக வேலை சூடுபிடிக்கும். இன்று மக்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை நீங்கள் பொருட்படுத்த மாட்டீர்கள். மாறாக இன்று உங்கள் ஓய்வு நேரத்தில் ஒருவரை சந்திக்க நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். தனிமையில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் துணை கொடுக்கும் இன்ப அதிர்ச்சியில் இன்று நீங்கள் குஷியாகி விடுவீர்கள். பொது பலன்கள். இன்று குடும்ப பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். இந்த பிரச்சனைகளை சுமூகமாக தீர்ப்பதற்கு பெரியவர்களின் ஆலோசனையை பெற வேண்டும். தொழில். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிப்பீர்கள். உங்கள் செயல்திறன் உங்கள் சக பணியாளர்களின் செயல்திறனை மிஞ்சியதாக இருக்கும். திருமணம். குழப்பமான எண்ணங்கள் காரணமாக உங்கள் துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நல்லிணக்கத்தை பராமரிக்க அத்தகைய நடத்தையை தவிர்த்திடுங்கள். நிதி நிலைமை. பண இழப்புகள் காணப்படுகின்றன. நிதிலையை கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியம். கால்வலி ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலம் மன அழுத்தத்தை குறைக்கலாம். மீனம் ராசிபலன்.
விதியை நம்பி இருக்காதீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ண முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் அதிர்ஷ்ட தேவதை ஒரு சோம்பேறி. நீங்கள் சேமித்த பணம் இன்று உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அதனுடன் செலவு செய்வதால் நீங்கள் வருத்தப்படுவீர்கள். உங்கள் புதிய திட்டங்கள் மற்றும் பிளான்கள் குறித்து பெற்றோரின் நம்பிக்கையும் பெறுவதற்கு இது நல்ல காலம். இன்று காதல் வாழ்க்கை சர்ச்சைக்குரியதாக இருக்கும். தகுதியுள்ள அலுவலர்களுக்கு பதவி உயர்வு அல்லது பண பயன் கிடைக்கும். புதிய ஐடியாக்களை சோதிக்க சரியான நாள். உங்கள் அலுவலக வேலை இன்று உங்கள் துணை நடத்தையால் பாதிப்படையும். பொது பலன்கள். இன்று அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். இன்று முயற்சியே இல்லாமல் கடினமான பணிகளை செய்து முடிப்பீர்கள். முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்கலாம். வேலை. இன்று பணிச்சுமை அதிகமாக காணப்படும். திறமையாக பணியாற்ற பயனுள்ள கால அட்டவணையை அமைத்து செயல்படுவது சிறந்தது. திருமணம். உங்கள் துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் மகிழ்ச்சியை பராமரிக்க முடியும். நிதி நிலைமை. பணவரவு மகிழ்ச்சியை அளிக்கும். சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஆரோக்கியம். இன்று மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். உங்கள் நேர்மறையான மனநிலை உங்கள் ஆரோக்கியத்தில் பிரதிபலிக்கும்.